அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லுமா.
குருவருள் திருவருள் அதுக்கு வித்தியாசம் என்னங்க ஐயா?
ஆ சரி. நான் நீ நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணேன்னா அது குரு அருள். படைத்தவன் நான் நீ நல்லா இருக்கணும்னு சொல்கிறது திருவருள், கடவுளினுடைய அருள். அப்புறம்
ஒரு குரு கூட எவ்வளோ நாளைக்கு பயணிக்கணுங்களா ஐயா?
ஏம்மா
ஒரு குரு கூட நாம் எவ்வளோ நாளுக்கு பயணிக்கணும்?
ஒரு
குரு இருக்காருங்க இல்லைங்களா, அவர் கூட எவ்வளோ நாளுக்கு பயணிக்கணும்?
குரு கூட கடைசி வரைக்கும் பயணம் பண்ண முடியாது. கற்றுக்கிற வரைக்கும் கரெக்டாக பயணம் பண்ணணும். ஆனால் கற்றுக்கிறதுக்கே கரெக்டாக பயணம் பண்ணுறதில்ல. ஒரு மாதம் வந்து 6 மாதம் வர மாட்டுறாங்கல்ல. அதனால் குரு வார்த்தையே கரெக்டாக கேட்டு அதுபடி நடந்தாவே குரு கூட பயணம் பண்ணுற மாதிரி தான். குரு கூடனா குரு கூட உறவாடிக்கினே ஒன்றா போய் ஒன்றா வர்றதில்லை. குரு சொன்ன வார்த்தையிலேருந்து நழுவாமல் இருந்தால் அதுவே குரு கூட உறவாடுறது தான். அந்த வார்த்தையிலேருந்து நவரக்கூடாது. குரு நமக்கு இதை சொல்லி கொடுத்துக்கிறாரு, நம்மளை இப்படி வாழ சொல்லிக்கிறாரு, அப்படி வாழணும், அதான் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்தால் அதுவே குரு கூட உறவாடுற மாதிரி. எத்தனை நாள் இருப்பார் குருவை? உனக்கு இப்போ 18 வயசு, எனக்கு 75 வயசு. இன்னும் ஒரு மாதமோ ஒரு வாரமோ இல்லை ஒரு வருஷமோ இல்லை 3 வருஷமோ தெரியாது. அப்போ நான் போயிட்டேன்னா என் கூட எப்படி என் கூட வருவியா? இல்லை வரதான் முடியுமா? அப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் கத்தி எடுத்துன்னு வந்து இன்னும் செத்து போன பணத்தை கூட வெட்டிட்டு போயிடுது என்ன? அதனால் குரு வார்த்தை கடைசி வரைக்கும் கடைப்பிடிச்சா அதுவே குரு கூட பயணம் பண்ணுற மாதிரி. சொல்லு.
குரு கிட்ட நம்ம என்ன வேண்டணும்?
அடக்கமாக நடந்துக்கணும், பக்தியோடு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். குரு பக்தி இல்லாத மனசில் ஞானம் பிறக்காது. யார்? அதனால தான் சொன்னாடே, கடவுள் எல்லாம் அப்புறம்டா, கடவுள்ன்ற வேஷம் தாண்டா குரு போட்டுன்னு வந்துக்கிறான், குரு தாண்டா கடவுள்னா திருமூல. அதனால் எவன் ஒருத்தன் தன்னுடைய குருவை கடவுளாக ஏற்றுக்கிறானோ அவனுக்கு ஒரு நாள் விடிவு கிடைக்கும். அட அந்த ஆளுக்கு வேலை இல்லையா, அந்த ஆளு எது என்னவன் சொல்லிருப்பா, போனோம் வந்தோம் பார்த்தோம் போயா அப்படின்ட்டு போகிறவனுக்கு அது வராது. அதனால தான் சொன்னான் குரு பக்தி அவசியம். அதே நேரத்தில் குருவும் அந்த பக்தி வரா மாதிரி அந்த சீடனை உருவாக்கணும். அது ரெண்டு பேருக்கிட்டுமே இருக்குது. குருவும் குருவாக இல்லாத, சீடனும் சீடனாக இல்லாத, குருவை ஊசி போட்டு கொண்டு புள்ளமானிட்டா அப்புறம் குரு எங்கே சீடன் எங்கே? சொல்லு.
ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றின்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், தீமைகளை உனக்கு தெரிய வச்ச குரு, இதெல்லாம் தீமை, இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் நன்மை, இதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறோம்.
ஆகாமியம்னா என்னங்க ஐயா?
கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் அப்படின்னு.
இப்போ கண் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, காது இருக்குது, எல்லாமே இருக்குது, பார்த்தா தெரியுது. ஆனால் காது இருக்குது கேட்கல, மூக்கு இருக்குது வாசனை தெரியல, கண் இருக்குது பார்வை தெரியல, வாய் இருக்குது பேச்சு வரல. அப்போ இதில் எல்லாமே இருக்குது, ஏன் இதெல்லாம் இல்லை? கர்மேந்திரம்ன்றது அடையாள பொருள், ஞானேந்திரம்ன்றது உள்ள பொருள். நாட்டாம படம் பார்த்தியா? பார்த்தியா? அதில் சொல்லுவான், 2 ஸ்பீக்கர் அவுட்டு ஒரு மைக் அவுட்டான்ட்டு. அது மாதிரி காது இருக்கும், ஆனால் பேசுனா கேட்காது. வெளியே தெரியுது கர்மேந்திரியம், உள்ளே இருக்கிறது ஞானேந்திரியம். அதே மாதிரி கண் இருக்குது, ஆனால் பார்வை தெரியல. மேலே இருக்கிறது கர்மேந்திரியம், உள்ளே இருக்கிறது ஞானேந்திரியம். அப்போ கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் சேர்ந்து தான் இந்த உலகமாகவும் இந்த உடலாகவும் இருக்குது. சொல்லு,
கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் ஏன் இவ்வளோ அநியாயம் அதெல்லாம் நடக்குது? அதை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பாரா?
கடவுள் பண்ணுறாரா மனுஷன் பண்ணுறானா?
மனுஷன்தான் பண்ணுறான்.
அப்புறம் கடவுளுக்கு என்ன பண்ணுவார்? வேடிக்கை பார்த்துங்கிறாரு. விளையாடுறானே, நான் எவ்வளோ விளையாடுறேன் விளையாட, ஒரு நாளைக்கு உனக்கு காவு போடுறேன்றார். எவ்வளோ அட்டுழியம் பண்ணாலும், நான் நேற்று கூட அதை பற்றி சொன்னேன். இப்போது ஒருத்தன் போகிறான், அவங்ககிட்ட இருக்கிறத பிடுங்குறான் இன்னொருத்தன். அவன் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுன்னு போகிறான், அத்தை பிடுங்கி இவன் வாழறான். ஆனால் இவங்க விட்ட ஒரு நாள் ஒருத்தன் பிடுங்குவான். இவன் கத்தியத்தன் போய் ஒருத்தனை வெட்டுறான், அவன் குடும்பம் சாகுது, அவன் குடும்பம் கஷ்டப்படுது. சரி, வெட்டினா உன் குடும்பம் நான் அந்த ஊரில் பட்டமாக கொடுக்க போகிறாங்க, உன்னையும் பிடிச்சி ஜெயிலில் போட போகிறாங்க, உன் குடும்பம் சாக போகுது. இதை யோசிக்கிறதே இல்லை. யோசிக்காத அந்த வெறியிலையும் போதையிலையும் போய் இந்த மாதிரி தவறுகளை செய்யுது. அவன் பேசினா நான் பேசினேன் முடிஞ்சு போச்சு போடா, அவனை ஏன் அழிக்கணும், அவன் குடும்பம் ஏன் தவிக்கணும், அவனை அழிச்சிட்டு ஏன் நான் உள்ளே போயிட்டு ஏன் குடும்பம் ஏன் தவிக்கணும் அப்படின்னு சிந்திச்சானுங்கன்னா தவறுகள் குறையும். இங்கே கடவுள் எங்கம்மா கத்தியத்துக்கு நான் தெரிஞ்சுங்கிறாரு கடவுள். மனுஷன் செய்கிற தவறுக்கெல்லாம் கடவுள் மேலே என்ன பண்ணுறது? அதனால் இது மனிதன் செய்கிற தவறு. இதுக்கு காரணம் என்னென்னா உலகம் அழிவை நோக்கி வேகமாக போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? இந்த லவ் மேரேஜ் பார்த்துக்கிறீங்களா? நிறைய லவ் மேரேஜ் நடக்குது இப்போ. முன்னெல்லாம் பொம்பளை பொண்ணு ஊட்ட விட்டு வெளியே வரணுன்னா கஷ்டம். தாலி கட்டிட்டு புருஷங்கிட்ட பேசணுன்னா 3 நாள் அவன் மாமியார் பார்ப்பாங்களா, மாமனார் பார்ப்பாரா, மச்சினம் பார்ப்பானா, மூத்தார் பார்ப்பானான்னு பார்ப்பாங்க. இப்போ தாலி கட்டுறதுக்கு முன்னே வாயா பீச்சுக்கு போய் வரலான்றாங்க.
பீச்சுக்கு போனாங்களா? அதோட வந்தாங்களா? சும்மா வரல, குளிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கேஸெல்லாம் இப்போ கோர்ட்டில் 90% கேஸ் போய் நிற்கிது பார்த்தியா, விவாகரத்துன்ட்டு. தாய் தப்ப பார்த்து கல்யாணம் பண்ணால் கூட தடைகள் வரும், பிரிவுகள் வரும். ஆனால் 100 கல்யாணம் பண்ணுறேன்னா அதில் 10 கல்யாணம் தான் பிரிவு வரும். அதை இந்த வீட்டுக்காரன் அந்த வீட்டுக்காரன் பேசி அதில் 5 சரி பண்ணிவிடுவாங்க. ஆனால் எனக்கு வயசாகி போச்சுங்க, நான் சுயமாக போயிட்டேங்க, நான் இட்டுன்னு போயிடுவேங்க. அவர் என்ன இட்டுன்னு போய் 3 நாள் வச்சுன்னு 30வது நாள் கோர்ட்டில் போய் நிற்பேன். உனக்கு யாரும் சமாதானம் பண்ணக்கூட ஆள் இருக்காது. சரி, உனக்கு வயசாகி போச்சு, சந்தோஷம்தான், நீயே உன் வாழ்க்கையை தீர்மானிச்சுக்கிற, பண்ணிக்கின்னு போய் பிச்சை எடு. அப்புறம் அம்மா விட்டு சொத்து அப்பா விட்டு சொத்து உனக்கு என்னத்துக்கு? அது வந்து கேட்குற எப்படி நியாயம்? இதுதான் இன்றைக்கி கோர்ட்டில் நிற்குது. அதனால் இளமைன்றது ஒரு துடிப்பான காலங்கள். அந்த துடிப்பில் தவறுகள் தெரியாமல் செய்வாங்க. அந்த தவறுகளை பெற்றவங்களும் கண்காணிக்கணுப்போ. ஒரு பெண் இருக்குது, அந்த பெண்ணு வந்து காலேஜுக்கு போகுது, ஸ்கூலுக்கு போகுது. அது சாதாரண போய்க்கின்னு இருந்ததை விட யாரையாவது ஒருத்தனை லவ் பண்ணுறதுன்னா அதனுடைய சேஷ்டை மாறும் வீட்டில். இதை அம்மா கண்காணிக்கணும். ஓ, நேற்று இந்த பொண்ணு வேறு, இன்றைக்கி இருக்கிற பொண்ணு வேறு மாதிரி பண்ணுது, எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதுன்னு அம்மா நல்லா பண்ணுமா நல்லா பண்ணுமான்னு பண்ண அம்மா அது நல்லா பண்ணிக்கின்னு போகுது. இது அம்மா ஆன்மீகம். அதே மாதிரி பிள்ளைங்க ஒழுங்காக போவான், ஒழுங்காக வருவான். அப்புறமா பார்த்தா எத்தியானா உன்னை பிடிச்சி நீ இப்படி என்னமா அப்படி என்னமா அப்படி என்னமா இப்படி என்னமா, அங்கே நிற்பான் இங்கே நிற்பான், பாட்டு கேட்பான். அப்போவே தெரிஞ்சுக்கணும் தாய் தப்போம், ஓ இது ஏதோ ராங் ரூட்டில் போகுதுன்ட்டு. இதெல்லாம் தெரிஞ்சிக்காம கண்டுக்காம விட்டுட்டு அப்புறம் கஷ்டப்படுறதுல என்ன பயன் இருக்குது? இதெல்லாம் யோசிப்பீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஏன்னா வாழ்க்கை, இது அவசரத்தில் எடுக்கிற முடிவெல்லாம் அனர்த்தமாக போயிடும். யோசித்து எடுக்கணும். பெரியவங்களுடைய இது கேட்டு நடந்துக்கணும். நாளைக்கு வாழ போகிறது நீங்கள் தான், கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிக்காதீங்க. அதனால தான் இதெல்லாம் நான் பேச வேண்டியதாக போயிடுச்சு. இந்த பொண்ணு சும்மா இல்லாத இதெல்லாம் வந்து கேட்டுங்கது என்கிட்ட. என்னத்தை பண்ணுறது நான் சொல்லுமா?
கடவுளை விட உலகத்துல பணத்துக்கு தாங்க ஐயா அதிக இம்பார்ட்டன்ட் தராங்க.
ஏம்மா?
கடவுளை விட பணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆ, கடவுளை
கடவுளை விட பணம் அதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது ஏங்க ஐயா?
கடவுள் எங்கம்மா பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு? கடவுள் என்ன பீடி வாங்கி பிடி போகிறாரு? ஏம்மா கடவுளுக்கு காசு என்னத்துக்குமா? மனுஷனுக்கு தான்மா காசு வேணும்.
அப்புறம் ஒரு பாட்டு இருக்குது, காசு.
கோவிலில் உண்டியில் போய் கோடி கோடியாக கொட்டுறான். அவனுக்கு ஒரு காரியம் கை கூடிடுச்சுன்னு சொன்னால் அந்த சாமி என்னமோ அவருக்கு மாமா மச்சான் மாதிரி எனக்கு இந்த காரியம் கை கூடிடுச்சு, ஏழுமலையான் எனக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டான், 2 பண்டல் எடுத்து போய் போடுறான். அதே ஏழுமலையான் கோயிலாண்ட பிச்சை எடுத்துக்கணும் உட்காந்துங்கிறான். அந்த சாமி அத்தை பார்க்க மாட்டேங்குது இல்லையா? அப்போ காசு போட மாட்டான். ஆனால் அந்த உண்டியில் போட்ட காசு எப்போவாவது கடவுள் தொட்டுதா? மனுஷன்தான் தொட்டுறான், மனுஷன்தான் செலவு பண்ணிங்கிறான். கடவுள் எங்கே? ஏன்னா கடவுள் காசுக்கிற உலகத்தில் இல்லை, கருணை இருக்கிற உலகத்தில் இருக்கிறான் கடவுள். அவன் கருணை வடிவமாகவே இருக்கிறான். ஆனால் அந்த கருணையை இந்த மனிதனால் வாங்க முடியல. நான் ஒரு பொருள் கொடுக்குறேன்னா வாங்கிறதுக்கு உனக்கு திறமை இருக்கணும், அப்போ தான் நான் கொடுக்க முடியும். நான் கொடுக்குற பொருள் நடு ரோட்டில் போடுறதா இருந்தால் உனக்கு எது கொடுக்கணும்? கடவுளினுடைய கருணையை மனிதனுக்கு கொடுக்கணும்னு தான் கடவுள் நினைக்கிறான். ஆனால் மனிதன் வாங்குற மனநிலையில் இல்லை. அதனால் கடவுளுடைய கருணை மனிதனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த காசு பணம்லாம் மனுஷனோட சேர்ந்தது, உலகத்தை சார்ந்தது, கடவுளை சார்ந்தது. கடவுளுக்கும் பணத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அதனால தான் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதணும், காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா, கைக்கு கைமாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது. துட்டை காட்டி யாரை உன்னால மயக்கிடலாம். அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகணும் இல்லை? அப்போது மனித வாழ்வு ஒரு அளவோடு வாழ்ந்தோம்னா தப்பு இல்லை. 1000 ரூபாய் சம்பாதிட்டு 5000 ரூபாய் டெய்லி செலவு பண்ணோம்னா குருடன் கதையாயிடும். அதே நேரத்தில் நான் வீட்டு உள்ள என்ன நான் சம்பாதிச்சதுங்கன்னா கோடிக்கணக்கில் சேர்த்தினா கொள்ளடிச்சின்னு போடுவான். ரெண்டும் நடக்கும். மிதமான வாழ்க்கை வாழுங்க, அது நல்லாயிருக்கும்.
நம்ம மனசுன்றது என்னென்னா ஒரு செப்பு பாத்திரம் மாதிரி தான்.
ம்.
செப்பு பாத்திரம் எப்பவுமே பல பலன்னு இருக்கணும்னா அதை தினமுமே சுத்தப்படுத்திக்கினே இருக்கணும். இன்றைக்கி சுத்தப்படுத்தினே வச்சுட்டோம்னா எங்கேருந்து அழுக்கு வந்து சேர்ந்தாது தெரியாது, தானாகவே சேர்ந்துடும். மனம் கூட அந்த செப்பு பாத்திரம் மாதிரி இன்றைக்கி துலக்கிட்டமேனு விட்டுட்டோம்னா தானாகவே அழுக்கு வந்து சேர்ந்துடும். அப்போ என்ன பண்ணணும்? விடாத துலக்கணும். செப்பு பாத்திரத்தை எப்படி துலக்குமோ அந்த மாதிரி வாரம் வாரம் பூஜை எப்படி துலக்குமோ அந்த மாதிரி தினம் தினம் சொன்னால் அது தினமும் பல பலன்னு இருக்கும். அப்போ நம்ம இந்த பாடத்தை பண்ணிட்டோம், உச்சகம் போயிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறோன்னா அவன் முட்டாள்தனமாகிடுவோம். நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிற மாதிரி ஆகிடும். உச்சத்துக்கு போனதுக்கான அர்த்தம் என்னென்னா அங்கேயே நிற்க படைக்கணும், அங்கேயே நின்று நின்று படைக்கணும்.
அங்கேயே நின்று படிக்கணும்.
அதுதான் உச்சத்துக்கு போனதுக்கான அர்த்தம். திரும்ப ரிவர்ஸ் வந்துட்டோம்னா எப்படி வந்ததுன்னு தெரியாமல் நம்ம பழைய இடத்துக்கே போயிடுவோம்.
இப்போ பழைய நிலை எப்படி இருந்தோம் அதே மாதிரி பயம், அந்த தயக்கம், தடமாட்டம் எல்லாமே ரிட்டர்ன் அப்படியே வந்துடும்.
அது எல்லாமே எல்லாம் தானாக வந்துடும். சரிங்களா? தயிர்லேருந்து வெண்ணெய் மோர் வருது, மோர்லேருந்து வெண்ணெய் வந்தது, வெண்ணெய்க்கு அப்புறம் நெய் ஆகணும்.
ஆகணும்.
ஆனால் திரும்ப மோர் ஆகும்னா மோர் ஆக முடியாது. வெண்ணெய் தடவி விழுந்தோம்னா ஒன்றுலேருந்து தான் ஒன்று வந்தது, ஆனால் திரும்பி ஒன்று சேருமானா ஒன்று சேரவே சேராது, சேரக்கூடாது. சேர்ந்ததுன்னா தப்பாயிடும். அப்போ நம்ம பாடம் பண்ணுறோம், திரும்ப பாடம் பண்ணி இவ்வளோ விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சு நம்ம நினச்சிட்டோம்னா அது நம்ம முட்டாள்தனமாயிடும். சுந்தரர் கைலாயத்தில் இருந்தார்.
சின்ன சபலம் தான். அவர் அங்கே இறைவன்கிட்ட இருக்கும்போது எப்படி இருக்கணும் அதுதான் சொல்லுவார். அருமீன் அருமீன் ஆசை அருமீன் ஈசனோட ஆயினும் ஆசை அருமீன்.
சரி.
நம்ம ஈசன்கிட்ட போயிட்டோம் அப்படின்ற தெனாவர்களோட நம்ம இருந்துட்டோம்னா திரும்ப நம்ம கீழே வந்துடும். அதுக்கு உதாரணம் யார்? சுந்தரர்.
சுந்தரர்.
சுந்தரர் எங்கே இருந்தார்? கைலாயத்தில் இருந்தார். திரும்ப பிறக்க வேண்டிய காரணம் என்ன வந்தது?
அந்த இதுதான்.
சபலம் வந்துச்சு இல்லையா? எங்கே இருந்துட்டு இருந்தால் அந்த சாதாரணமாக இருந்துடக்கூடாது.
இருந்துடக்கூடாது.
அப்படின்னா அவருக்கே அந்த நிலைமை அப்படின்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்? நம்ம சாதாரண மனுஷன், அப்போ நம்மளோட நிலைமை அதோட மோசமாயிடுவோம்.
மனுஷன்.